இன்றைக்கி நான் ஒரு சின்ன டாபிக்குங்க. டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸ் எலெக்ஷனில் விஜய்க்கும் டிவிகேக்கும் மேபி ரெண்டும் ஒன்று தானே, எகெயின்ஸ்டாக இந்த எஸ்டாப்ளிஷ்ட் பார்ட்டிஸ் இருக்காங்க இல்லையா, பிஜேபியும் சரி டிஎம்கேவும் சரி, யூஸ் பண்ணுற இப்போ நான் பார்க்கும்போது ஃபஸ்ட்டு வெப்பனே மதம் அண்ட் பயம், ரிலீஜியன் அண்ட் ஃபியர். சொல்லப்போனால் ரிலீஜியஸ் டென்ஷன், இதை தான் அவங்க ஃபஸ்ட்டு வெப்பனாக யூஸ் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்கங்க எனக்கு தெரிஞ்சு. எப்படி நான் சொல்கிறேன் அப்படின்னா, நான் என்னோடய வேலையில் மோஸ்ட்லி டிரைவிங் இருக்குங்க. ஸோ அப்போ யூடியூப் தான் ஃப்ரெண்டு. ஸோ அதை சும்மா ப்ரௌஸ் பண்ணும்போது நான் பார்த்தேன், ரெண்டு மூணு பீஸுங்க பேசிக்கிட்டு இருக்குதுங்க. தம்ப்நெயிலில் பார்த்தா தெரியும் உங்களுக்கு. ஆர்எஸ்எஸ் பிடிக்குள் விஜய் அஃபிடபிட்டில் இதை கவனிச்சிங்களா, கொண்டைய மரங்க நண்பா. இன்னொரு பீஸு, ஆர்எஸ்எஸ் பிடியில் தவெக, அங்கே ஆர்எஸ்எஸ் பிடிக்குள் விஜய், இவங்க ஆர்எஸ்எஸ் பிடியில் தவெக. கிறிஸ்தவர்களுக்கு எதிராக விஜய் கொடுத்த வாக்குமூலம் சிக்கியது நீதிமன்ற ஆவணம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்சுங்க, இப்போவே இவனுங்க சேல் இப்போ ரெண்டு பேரும் ஆர்கனைஸ்டாக பண்ணுறானுங்க இந்த ரெண்டு பேரும். இதுக்கு கூட ஒரு நிறைய பீஸ் இருக்குங்க, இதே தான் பண்ணிகிட்டு இருப்பானுங்க. டிஎம்கேவும் பிஜேபியும் எனக்கு தெரிஞ்சு டிஃப்ரென்ஸாக நான் பார்க்கலங்க. ரெண்டு பேருக்குமே ஒரே வெப்பன் ரிலீஜியஸ் டென்ஷன், மதமும் பயமும் தாங்க எனக்கு தெரிஞ்சு. இது ரெண்டு இருந்துச்சு, இந்த மதமும் பயமும் இருந்துச்சுன்னா டிஎம்கேவும் நல்லா பண்ணுது எலெக்ஷனில். எப்படி நான் அவங்கள டிஃபெண்ட் பண்ணுறேன்னு சொல்லி இவங்க நல்லா கல்லா கட்டுறாங்க. ஆனால் பிஜேபி என்னடான்னா இதை கிரியேட் பண்ணுறாங்க அப்படின்னு நான் ஃபீல் பண்ணுறேங்க, அதில் இவங்க கல்லா கட்டுறாங்க. இந்த ரெண்டு பேருக்குமே இந்த டென்ஷன் இருக்கணுங்க. அது இல்லைன்னா இவங்க ரெண்டு பேரும் கிரியேட் பண்ணுவாங்க. அதை கிரியேட் பண்ணி அந்த டென்ஷனில் தான் இவங்க வின் பண்ணுறாங்க. ஸோ இதை TVK VIJAY ஈஸியாக டிஃபெண்ட் பண்ணிவிடுவார் எனக்கு தெரிஞ்சு. பட் ம் பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு பொறுத்திருந்து பார்க்கலாம். இதை பேசுறதுக்கு இவங்களுக்கு ஒரு கூச்சம் எதுவுமே இல்லை பாருங்களேன். ஒரு டிஸ்கஸ்டிங்கான ஒரு டாபிக்குங்க. விஜய் அண்ணா ஏங்க ஏன் ஏன் அதை பண்ண போறாரு? அவர் அவர் வந்து அவர் பாட்டுக்கு படம் நடிக்கிறாரு. தமிழ்நாட்டுக்கு ஏதோ அட்லீஸ்ட் அவரால் முடிஞ்ச அளவு ஏதோ கொஞ்சம் சப்போர்ட் பண்ணணும், லோவர் பீப்புளுக்கு வரணும்னு வர்றாரு. அது பாருங்க, இவனுக்கு கொளுத்து கொளுத்து பணத்தை அள்ளி சாப்பிட்டுட்டு இவனுக்கு என்ன பேசிக்கிட்டு இருக்காங்க பாருங்க. எனிவே அதை விட்டு தள்ளுங்க. அப்புறம் யூடியூப்ல பார்க்கும்போது நிறைய அதிமேதாவிங்க உட்காந்து கூட்டணி கணக்குகளில் டிஎம்கே முப்பது பர்சன்ட் இருக்காங்க, கூட்டணி கட்சிகள் பதினஞ்சு பர்சன்ட் இருக்காங்க. ஸோ நாற்பத்தஞ்சு வந்துடுச்சு. ஸோ ஏடிஎம்கே இருபது பர்சன்ட் இருக்குது, பிஜே என்டிஏ வந்து ஒரு பதினஞ்சு பர்சன்ட் இருக்காங்க, இப்போ முப்பத்தஞ்சு பர்சன்ட் வந்துட்டாங்க. இப்படியே உருட்டிகிட்டு இருக்கிறானுங்க. ஏங்க, தமிழ்நாடு எலெக்ஷனை முடிவு பண்ண போகிறது தமிழ்நாட்டு மக்களா இல்லை இந்த பொலிட்டிக்கல் பார்ட்டிங்களாங்க? ஒரு இருபது பர்சன்ட் பேருங்க பொலிட்டிக்கல் பீப்புள் இருப்பாங்க, இல்லை சித்தாந்தத்திலே இருக்கிறவனுங்க, இல்லை பைத்தியக்காரனுங்க, அவனுங்க தான் ஓட்டு போடுவானுங்க இந்த கட்சி கட்சி கட்சிக்கிட்டு. மீதி எண்பது பர்சன்ட் பேர் நார்மலான என்ன மாதிரி ஆளுங்க. அந்த டைமில் எது தோணுது, எவனை பிடிச்சிருக்கோ அவனுக்கு தாங்க ஓட்டு போடுவாங்க. இப்போவே உட்காந்துக்கிட்டு உருட்டி உருட்டின்னு சாவடிச்சுக்கிட்டு இருக்கிறீங்க. இது எதுக்கு நான் சொல்ல வரேன்னா, விஜயண்ணா நீனே சொல்லுவ கில்லின்னு ஒரு படம் நீ தான் நடித்த, ஒரு சின்ன பிளேடுக்கு மேலே வைக்கிற நம்பிக்கையை உன் மேலே வையின்னு இப்போ நான் உங்களுக்கு சொல்கிறோம். இந்த சிறுத்தை குட்டி, அந்த குட்டி, இந்த குட்டி வருது, அந்த கட்சிக்காரன் வரான், அவனுக்காகலாம் வெயிட் பண்ணிட்டு இருக்காதண்ணா. உன் மேலே நம்பிக்கை வையே, எங்களை மாதிரி ஆளுங்க உனக்கு சப்போர்ட் பண்ணுறோன்னா எங்களால் முடிஞ்ச அளவு உனக்காக ஃபைட் பண்ணுறோம். இதுக்கு மேலே எங்களால் என்ன பண்ண முடியும் தெரியல, நீ நம்பி வா, உனக்காக எங்க எங்களால் முடிஞ்ச அளவு ஹெல்ப் பண்ணி ஏதோ எங்களால் முடிஞ்ச அளவு ரெண்டு மூணு ஓட்டு வாங்கி தந்துடுறோம்ண்ணா. எங்கள் அக்கா தங்கச்சி கண்டிப்பாக ஓட்டு வாங்கி தரோம். எனக்கு தெரிஞ்சுன்னா நீ அறுபது வயசுக்கு மேலே இருக்கிறாங்கல்ல அவங்கெல்லாம் உனக்கு எனக்கு தெரிஞ்சு ஓட்டு போடுறதா இல்லை. ஸோ அதை நீ என்னன்னு பாரு. யங்ஸ்டர்ஸில் ஒரு ஃபிஃப்டி சிக்ஸ்டி பர்சன்ட் வந்து உனக்கு ஓட்டு போட ரெடியாக இருப்பாங்க. பட் பெருசுங்களில் எனக்கு தெரிஞ்சு இல்லை, நான் வெளியே பார்க்குறதுல சொல்கிறேன். ஸோ அவங்களுக்கு என்ன பண்ணணும் அப்படிங்கிறத பாரு. ஸோ அவங்க வந்து மோஸ்ட்லி யூடியூப் தான் வர்றாங்க. ஸோ கரெக்டான ஆளுங்களை வச்சு பேச வேணாம். இந்த புஸ்ஸி ஆனந்து கிசி ஆனந்துன்னு ஒரு பீஸுங்க இருக்குதுங்க, அதுங்களெல்லாம் தயவு செஞ்சு பேச வைக்காத எங்கேயும், அது உனக்கு நல்லது. அப்புறம் ஆதவர்ஜுனா மாதிரி எனக்கு தெரிஞ்சு அந்த கட்சியில் உருப்படியாக இருக்கிறது அந்த ஒரு ஆள் மட்டும்தான் இது வரைக்கும் நான் பார்த்ததில்ல. எனக்கு தெரியல, இன்னும் நிறைய பேர் இருக்காங்க. அந்த காளியம்மாள்லாம் அழகான ஜெம் உனக்கு. அவனெல்லாம் அவன் அந்த அம்மாவெல்லாம் எடுத்து கட்சியில் வச்சு அவங்கள பேச வச்சிங்கன்னா அந்த அம்மா இன்டலெக்சுவலாக பேசும், நல்லாவே பேசும். அந்த அம்மாவெல்லாம் கட்சியில் சேர்த்துக்குங்க. ஏன் இவ்வளோ டிலே பண்ணுறீங்கன்னு தெரியல. இன்னும் ஒரே ஒரே ஒரு ரிக்வஸ்ட்னா, அந்த புஸ்ஸி ஆனந்தெல்லாம் தயவு செஞ்சு பேச வைக்காதன்னா, வாந்தி வருது அந்த ஆள் பேசுறதுல. ஓட்டு போடணும்னு கொஞ்சம் யோசிக்கிறவங்க கூட போட மாட்டான்னா பார்த்துக்க. அந்த மாதிரி பீஸுங்களை கிட்ட சேர்க்காத. கட்சியில் வேலை செய்ய விடு, ஹாப்பி, பேச வைக்காத தயவு செஞ்சு.